வெற்றிகரமான சத்தியம். 1000 வருட அரசாட்சியும் பாவத்தின் முடிவும். டிசம்பர் 6. இடைநிறுத்தம். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் அடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்தான். வெளிப்படுத்தல் 20:2. ஆஸ்திரேலியாவில் அதிகபட்ச பாதுகாப்பு சிறைகளை இயக்க உதவிய மென்பொருள் ஜனவரி 1, 2000 அன்று பெரும் தோல்வி அடைந்தது. பெரிய பிரச்சனைகள் தவிர்க்கப்பட்டன. துவக்கத்திலேயே கோளாறுகளை கண்டுபிடித்ததால் வெற்றி கிடைத்ததாக தொழில்நுட்ப பணியாளர்கள் சொல்கிறார்கள். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பிறகு 1000 ஆண்டுகளில் சாத்தான் மக்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு தேவனிடம் ஒரு திட்டம் உள்ளது. இயேசு வரும்போது துன்மார்க்கர் அனைவரும் அழிக்கப்படுவார்கள். சாத்தான் அவர்களை சோதிக்க முடியாது. மேலும் பரிசுத்தவான்கள் பரலோகத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். இதுவே முதல் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். வெளிப்படுத்தல் 20:5 மற்றும் 6. அழிக்கப்பட்ட பூமியுடன் சாத்தானை கட்டி போட்டதற்கான காரணத்தை யோவான் சொல்கிறார். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காத படிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். வெளிப்படுத்தல் 20:2. அது ஜனங்களை மோசம் போக்காத படிக்கு என்கிறார். அதற்கு பின்பு அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன். அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். வெளிப்படுத்தல் 20:3 மற்றும் 4. பிரபஞ்சத்தில் உள்ள தீமையை ஒழிப்பதற்கான தேவனின் முழு திட்டத்தை அனைவரும் அறிந்து கொள்வதற்காக சாத்தானை கையாள்வதற்கான பரலோக யுத்தி வெளிப்பட்டுள்ளது. செயலில் காட்டுங்கள். தேவன் மீது பயமுள்ள அல்லது நம்பிக்கை இல்லாத ஒருவரை ஊக்குவிக்கவும். ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் 20:1, வெளிப்படுத்தல் 19:11 முதல் 21 வரை, வெளிப்படுத்தல் 16:13. ஆமேன்.